பாசல்ல இருந்து லூசன் சுவிஸுக்கு போக வேண்டிய Train டைம் பிந்திட்டுது. அதாவது நாங்கள் வந்து இறங்கின Train டைம் பிந்தினபடியாக அந்த ட்ரெயினையும் விட்டுட்டோம். நல்ல சீப்பாக கிடைச்சிருக்கும். ஆனால் நேரத்துக்கே வந்து புக் பண்ணல. இப்போ இந்த பயணத்தை வந்து வடிவாக நேரத்துக்கே வந்து ஸ்கெட்யூல் பண்ணி ஏதாவது புக்கிங் செஞ்சுருப்போமா இருந்து நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது. லாங் டிஸ்டன்ஸ் Train வந்து நல்லா இருந்தது. முதல்ல வரைக்கும் கேன்டீன் எல்லாம் இருந்தது. மேனேஜ் பண்ணி அதில் இருந்து அப்படியே டெவலப் ஆகி வந்துட்டோம். ஆனால் ஐரோப்பிய நாடுகளில் வந்து குடியேறினார்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லி இன்றைக்கு அந்த ஒரு நாள்லேயே என்னால் அதை உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அல்லது வீடியோ எடுக்கிற பிறாக்கோ தெரியலை, மாறி ஏறிட்டேன். பிறகு இடையில ஒரு ஸ்டேஷனில் இறங்கி, அதாவது ஃப்ராங்க்ஃபோர்ட் மெயின் ஸ்டேஷனில் இருந்து ஏர்போர்ட்டில் ஸ்டேஷனில். வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan. இப்போ ஜெர்மனில் ஃப்ராங்க்ஃபோர்ட்டில் நிற்கிறேன். டொரண்டோவிலிருந்து விலகிட்டு இப்போ ஃப்ராங்க்ஃபோர்ட்டுக்கு வந்து நிற்கிறேன். ஃப்ராங்க்ஃபோர்ட்டில் எப்படியும் ஒரு 5-6 நாளைக்கு இங்கே தான் நிற்போம். நிறைய நாளாக வீடியோக்கள் போடையில் டொரண்டோவில் நிற்க சரியான பிஸி, வீடியோ போடுறதுக்கு நேரமே கிடைக்கல. கிட்டத்தட்ட 4-5 நாளைக்கு மேலேயே ஒரு வீடியோவுக்கு டைம் எடுக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப பிஸி என்று சொல்லலாம். இப்போ எங்கே பயணம் என்று சொன்னால் ஃப்ராங்க்ஃபோர்ட்டில் இருந்து இப்போ இந்த ரொட்டல்ஹேம் என்ற இடத்துல நிற்கிறேன். இங்கேருந்து அடுத்ததாக ஒரு ரயில், அதாவது ஃப்ராங்க்ஃபோர்ட் மெயின் நினைக்கிறேன், பானாஃப்னு சொன்னாங்க, பிள்ளையா என்னன்னு தெரியல. அங்கே இருந்து ட்ரெயினில் லூசனா லவுசனா சுவிட்சர்லாந்துக்கு போக இருக்கிறேன். அதுவும் எதுவும் பிள்ளையாக இருந்தால் நீங்கள் திருத்தி சொல்லலாம். ப்ரொனன்சியேஷன் வந்து இங்கிலீஷுக்கும் இங்கே இருக்கிற டோச்சுக்கும் சரியான வித்தியாசமாக இருக்குது. பிள்ளையாக இருந்தால் மன்னிக்கவும். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்தும் வீடியோ பார்க்கலாம். இங்கேருந்து பாசல்ன்ற இடத்துக்கு போய் அதில் இன்னொரு ஸ்டேஷன் மாற வேண்டி இருக்குது. இதான் வந்து ஃப்ராங்க்ஃபோர்ட்டுன்ற மெயின் ஸ்டேஷன். அம் மெயின் என்று சொன்னாங்க, பானாஃப்னு சொன்னாங்க. ஸோ 14 நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் என்னுடைய பிளாட்ஃபார்ம் வந்து 7. நல்ல ஒரு பெரிய ஸ்டேஷன் தான். எப்படி ஒரு ஸ்டேஷன் ஏற்கனவே இத்தாலியில் பார்த்துருந்தேன் நாங்கள். எங்கே என்று சொன்னால் ஜெர்மனியில். ஞாபகம் இருக்கா? இப்போ தமிழுக்கும் மலையாளத்துக்கும் ஓரளவு கிட்ட கிட்ட இருக்கிற மாதிரி இங்கிலீஷுக்கும் டொச்சுக்கும் செட்டியான ஒரு வித்தியாசம் இருக்குது. ஒரு கொஞ்சம் கூட கிட்ட வராது. லாங்குவேஜ் வந்து விளங்கி கொள்றதே சரியான ஒரு கஷ்டமாக இருக்கும். இங்கே இருக்கிறார்கள் எப்படி தான் நீங்கள் லேர்ன் பண்ணி வந்தீங்களோ தெரியல. என்டர்பிரைஸில் காரை ரெண்ட் பண்ணி ஓடியே போகலாம்னு தான் பார்த்தேன். ஒரு 5 வருஷத்துக்கு முதல்ல இங்கே இருந்து பாசலுக்குள்ளால லூசன் வரைக்கும் வாகனத்தில் ஓடி போயிருந்தேன் நான். ஆனால் இந்த முறை வந்து சரியான டயர்ட் ஆகிட்டுது. அப்போ என்ன செஞ்சேன்னு சொன்னால், போட்ட டிக்கெட்டை வந்து, அதாவது போட்ட டிக்கெட்னா புக் பண்ண காரை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு திருப்பி இரவோட இரவாக ட்ரெயினை புக் பண்ணி, அந்த டிபி என்று சொல்லி ஒரு ஆப் ஒன்று இருக்குது, அந்த ஆப்புக்குள்ளால தான் புக் பண்ணியிருந்தேன் நான். புக் பண்ணி உடனே ஓடி வந்துட்டேன். டிக்கெட் வந்து ஆன்லைனில் புக் பண்ணி தான் எடுத்து நான் சொன்ன ஆப்புக்களால். அப்போ எப்படின்னு சொன்னால், இப்போ இந்த டிபி என்ற ஆப் வந்து இங்கிலீஷில் தான் ஆப் இருந்தது எல்லாம் ஓகே. ஆனால் QR code ticket எல்லாம் வரைக்கும் ஃபுல்லாக வந்து டொச்சில் தான் இருக்குது. அப்போ அதில் இருக்கிறது எல்லாமே வாசிக்கிறதுன்னு சொன்னால் டிரான்ஸ்லேட்டரில் போட்டு காப்பி பண்ணி எடுத்து சபாபாப்பா கொஞ்சம் கஷ்டம்தான். நாங்கள் ஏற வேண்டிய ட்ரெயின் வந்து ஒன்று இருக்குது.
Thanks அண்ணி உங்களோட சாப்பாடு.
விரைக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இந்த இடத்துல ஷேர் பண்ண வேணும். எத்தனையோ தடவை யூரோப்புக்கு வந்து போயிருக்கிறேன். ஏன் அன்றைக்கெல்லாம் இத்தாலி ட்ரெயின் எல்லாம் எடுத்து நான். இப்போ இதில் என்ன நடந்ததுன்னு சொன்னால், முதல்ல பிள்ளைகளோட வந்திருந்தேன் நான். ட்ரெயின் வந்து மாறி ஏறிட்டேன். இப்போ நாங்கள் போக வேண்டியது பாசல். பாசல்ன்ற இடத்துல வேறு இன்னொரு ட்ரெயினை மாறி பிளாட்ஃபார்மும் மாறி அதுக்கு பிறகு தான் நாங்கள் லுசானுக்கு போகணும். லுசானா லூசனா சுவிஸுக்கு போகணும். அப்போ இதில் என்ன நடந்ததுன்னு சொன்னால், நான் ஃப்ராங்க்ஃபர்ட் ஏர்போர்ட்டுக்கு போகிற ட்ரெயினில் நாங்கள் மாறி ஏறிட்டோம். நம்பரெல்லாம் பார்த்த மாதிரி தான் இருக்குது, அல்லது வீடியோ எடுக்கிற பிறாக்கோ தெரியலை. மாறி ஏறிட்டேன். பிறகு இடையில் ஒரு ஸ்டேஷனில் இறங்கி, அதாவது ஃப்ராங்க்ஃபர்ட் மெயின் ஸ்டேஷனில் இருந்து ஏர்போர்ட்டில் ஸ்டேஷனில் தான் இறங்கினாங்க. எஸ், ஏர்போர்ட் ஸ்டேஷனில் இறங்கி திருப்பி என்ன செஞ்சோம்னு சொன்னால், பாசலுக்கு போகிற இன்னொரு ட்ரெயினை தேடி கண்டுபிடிச்சோம் கூகுளில் எடுத்து. அப்போ இதில் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் அடித்து கொண்டே இருந்தாங்க. அப்படி இருந்தும் அவங்க ஃபோன்லேயும் சிலதை கைட் பண்ணியிருந்தாங்க. எடுத்தேன். எடுத்ததுக்கு பிறகு இப்போ அப்போ எடுத்துகிட்டு நான் போய் அதில் இந்த ஹெல்ப்பர் அந்த ஐஎன் இருந்தது, நான் நினச்சேன் இன்ஃபர்மேஷன் இது பண்ணுவாங்க போலக்கு. அதில் போய் சொல்லியிருந்தேன் நான் இப்படி நடந்துட்டு மாறி ஏறிட்டேன். பிறகு கார்ஷலா கார்ஷு அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல அதில் இருந்து டிக்கெட் எடுக்க சொல்லி பாசலுக்கு பிரம்பா திருப்பி 140 யூரோ சம்திங் எல்லாருக்கும் வந்திருந்தது. அந்த டிக்கெட்டை இப்போ பாசலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். திருப்பி பாசல்லையும் வந்து அடுத்த 10 மினிட்ஸில் பாசல்ல இருந்து சுவிஸுக்கு அடுத்த Train. அப்போ நல்ல காலம் நாங்கள் மிஸ் பண்ணின ட்ரெயினும் இப்போ போய் கொண்டிருக்கிற ட்ரெயினும் ஒரே டைமில் அங்கே வந்து சேர்கிற மாதிரி அந்த ஒரு சின்ன இதில் வந்து முடிஞ்சுது. ஸோ இப்படியெல்லாம் பயணத்தில் பல சிக்கல்கள் இருக்கும். நீங்களும் பயணம் வரைக்கும் சரியான கவனமாக இருக்க போகணும். ஏன் நாங்கள் எடுத்தப்ப இந்த Train கூட முதல்ல கூகுளில் பார்க்கல 5வது பிளாட்ஃபார்ம்ன்றது ஃப்ராங்க்ஃபர்ட் ஏர்போர்ட்டில் இருந்து பாசலுக்கு போகிறதுக்கு டக்குன்னு வித்தின் ஒரு 30 செகண்ட் 1 மினிட் அந்த கேப்புக்குள்ளே பிளாட்ஃபார்ம் 4க்கு மாறிட்டுது. ஸோ லாங்குவேஜையும் கொஞ்சம் அப்படி இப்படி அதில் கேட்குறதுக்கும் எனக்கு எந்த ஒரு கவுண்டர்லேயும் ஆக்களும் இல்லை. ஸோ நீங்களும் இப்படி யூரோப்புக்குள்ளே பயணம் போய்க்கல சரியான கவனம். ஜஸ்ட்டு மிஸ் ஆச்சுன்னு சொன்னால் Train போயிடும். நல்ல ஒரு வேகமாக போய்கொண்டிருக்கு Train. கிட்டத்தட்ட மணத்தியாலத்துக்கு முதல்ல பார்க்கல 198 200 கிலோமீட்டர் வேகத்தில் போய் கொண்டிருந்தது. இப்போ இன்னும் கொஞ்சம் வேகம் கூடி இருக்குன்னு சொல்லலாம். நான் நினைக்கிறேன் பாசலுக்கிட்ட வந்துட்டோமா என்னன்னு தெரியல. நல்ல மலை பகுதிகள். கிட்டத்தட்ட நம்ம ஒரு 1 hour Basel இருக்குது. நல்ல ஒரு Train பயணம் வந்து நல்லா இருக்குது. இத்தாலியில் ஏற்கனவே Train எடுத்திருந்தேன் நான், அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு போட்டிருந்தேன் நான். ஆனால் இந்த Train பயணம் கொஞ்சம் வித்தியாசம் என்று சொல்லலாம். சீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கம்ஃபர்டபுளான சீட்ஸ். பிள்ளைகள் வைஃபாக்கள் அதில் இருக்கணும். நான் இதில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக இதில் வந்து இருக்கிறேன். நேர மாற்றம்ன்றதால் இடைக்கிட தூங்கி தூங்கி எழுந்து எழும்பி தான் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோட துவக்கத்தில் முதல்லயே சொல்லியிருந்தேன் நான், அதாவது வாகனம் வந்து என்டர்பிரைஸ்ன்ற இடத்துல கார் ரெண்டெல்லாம் கொஞ்சம் சீப்பாக வந்திருந்தது. அதாவது Train டிக்கெட்டை விட எங்களுக்கு அதாவது கார் ரெண்ட் வந்து சீப்பாக கிடைச்சது. ஆனால் அப்படி இருந்தும் அந்த கார் ரெண்ட் நான் எடுக்கல. ஏன்னு சொன்னால் ஏற்கனவே தூக்க கலக்கம், பத்தாவதுக்கு பயணத்தால் வந்தது. ஏற்கனவே முந்தைய ஒரு வரைக்குள்ளே எனக்கு கேமரா அடிச்சிட்டுது. என்ன கேமரா வந்து எங்கெங்கே இருக்கும்னு தெரியாது, ஸ்பீட் கேமரா. பிறகு எனக்கு வந்து கிரெடிட் கார்டில் கழிச்சிருந்தவங்க. அதனால் இந்த முறை வாகன ஓட்டத்தை கொஞ்சம் குறைச்சிருக்கிறேன் யூரோப்பில். இப்போ இந்த Train டிக்கெட்டும் வந்து நல்ல சீப்பாக கிடைச்சிருக்கும். ஆனால் நேரத்துக்கே வந்து புக் பண்ணல. இப்போ இந்த பயணத்தை வந்து வடிவாக நேரத்துக்கே வந்து ஸ்கெட்யூல் பண்ணி ஏதாவது புக்கிங் செஞ்சிருப்போமா இருந்தால் இந்த டிக்கெட் எல்லாம் இப்போ கொஞ்சம் சீப்பாக கிடைச்சிருக்கும்னு சொல்லலாம். ஏன்டா நான் ஒரு தடவை அதாவது ஸ்ரீலங்காவுக்கு டிக்கெட் போட்டுட்டு செக் பண்ணி பார்க்க என்னோட கனடியன் டாலர்ஸ்லேயே அப் அண்ட் டவுனாக சுவிஸுக்கு போயிட்டு வாரத்துக்கு ஃப்ராங்க்ஃபோர்ட்லேருந்து பிள்ளைகள் எனக்கு எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட $300 காட்டி இருந்தது. ஆனால் இப்போ அதாவது லாஸ்ட் மினிட்ல இப்போ முதல் நாள் புக் பண்ணி அடுத்த நாள் போகிறபடியாக கொஞ்சம் கூட தான்.
நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது. லாங் டிஸ்டன்ஸ் Train வந்து நல்லா இருந்தது. முதல்ல வரைக்கும் கேன்டீன் எல்லாம் இருந்தது. நல்லா செஞ்சுருந்தாங்க, நல்ல ஃபெசிலிட்டிஸ். வேகமாக போகிறபடியாக வெளியில் வடிவாக வந்து எடுக்க முடியலை. இந்த இதான் வந்து ரெஸ்டாரண்ட், நல்ல ஒரு கேஃபிட்டேரியா. ஃப்ளைட்டுக்குள்ளே என்ன வசதியாக இருக்குமோ அதே வசதிகள் இருக்குது.
Ich mach mal eine Disco Mikro.
Abmachen kann, dann machst du doch sowieso.
Ja.
Ich weiß doch, dass ich mich um nichts kümmern muss. Sag mir einfach nur Bescheid.
Hab ich doch gerade. Aber der ist schon 80, der könnte jeden Tag sterben. Der ist auch so McDonald's jeden Tag.
இங்கே வந்து dining பண்ணுறதுக்கு நல்ல இடங்கள். இப்போ நான் இதை எடுக்க யூரோப்பில் இருக்கிறார்கள் யோசிப்பீங்க, என்னடா இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாருன்னு சொல்லி. இப்போ கனடாவில் இவ்வளோ காலம் இருந்தாலும் ட்ரெயினில் இப்படி லாங் டிஸ்டன்ஸுக்கு பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சது குறைவேண்டு தான் சொல்லலாம். இப்படியே போனால் தூரம் போய்கொண்டே இருக்கும் என்றதால் யூரோப்புன்ற Train பயணம் ஒரு கொஞ்சம் வியப்பாக தான் இருக்குது.
Ja. Ich sag, das sind die Amis.
சிலதை வந்து நின்று வடிவாக எடுக்கல. என்னென்னு சொன்னால் இங்கே வந்து வீடியோ வந்து எடுக்கக்குள்ள ஒரு கொஞ்சம் பார்த்து எடுக்க வேணும். எல்லார்ட்ட ப்ரைவேசியும் வந்து பாதிக்கும். Train வந்து சரியான வேகமாக போகிறபடியாக வெளியில் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு பார்க்குறாங்களுக்கு கண் குத்தும். முதல்ல பாசலுக்கு போய் கொண்டிருந்தோம் நாங்கள் ஃப்ராங்க்ஃபோர்ட்டில் இருந்து. பாசலுக்கு போனதே ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான், ட்ரெயினை விட்டு தான் போனதுன்னு சொல்லி. அதே மாதிரி நாங்கள் பாசலுக்கு வரைக்குள்ளையும் பாசல்ல இருந்து லோசன் சுவிஸுக்கு போக வேண்டிய Train time பிந்திட்டுது. அதாவது நாங்கள் வந்து இறங்கின Train time பிந்தினபடியாக அந்த ட்ரெயினையும் விட்டுட்டோம். திருப்பி போய் கதைச்சு இப்போ பேர்ன் போய் அதுக்கு பிறகு தான் நாங்கள் சுவிஸில் போய், அதாவது ஐ மீன் லோசனுக்கு போக இருக்கிறோம். லோசனா லூசனா, சரி எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதோட இந்த காணொலியை முடிக்கிறேன்.
வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டில் பயணிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் இப்போ ஒரு பாச தெரியாத லாங்குவேஜ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற நாடுகளில் இப்படி தானே இதுக்கு முதல்ல இருந்த ஆட்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. சில சில விஷயங்கள் இப்போ தான் தெரிய வருது. ஏன்னா ஸ்ரீலங்காலேருந்து விரைவில் எங்களுக்கு கனடா வந்து ஒரு ஆங்கிலம் பேசக்கூடிய நாடு, இலகுவாக ஒரு கொஞ்சம் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி அதில் இருந்து அப்படியே டெவலப் ஆகி வந்துட்டோம். ஆனால் ஐரோப்பிய நாடுகளில் வந்து குடியேறினார்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லி இன்றைக்கு அந்த ஒரு நாள்லேயே என்னால் அதை உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து சந்திக்கலாம். பாய்.